ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், சீர் தான் வைக்கிறாங்க. சீர் வைக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு ரேவதி பொண்ணு வரும்ல, ரேவதி, அந்த பிள்ளையோட மக ஏஜ் அட்டன் பண்ணிருச்சு. அவங்க அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு, அதில் மூத்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு. என்னோடய லைவ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரேவதியை கண்டிப்பாக தெரியும். நம்ம கடைக்கு வந்திருக்கு அந்த பொண்ணு. அதுக்கு முன்னாடி நமக்கு நல்ல பழக்கம், சரிங்களா? நம்ம லைவ் கடையில் நான் லைவ் போடையில் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. தினந்தோறும் ரேவதி அக்கா எங்கே அப்படின்னு கேட்பீங்க என்கிட்ட. அந்த அளவுக்கு நல்ல பழக்கமான பொண்ணு. உங்களுக்குமே நம்ம லைவுக்கு வர்ற உறவுகள் அனைவருக்கும் தெரியும். அந்த பொண்ணோட பெரிய பொண்ணு, இதுதான் பெரிய பொண்ணுக்கு தான் பூப்புனித நீராட்டு விழா. அதுக்காக தான் மாமன்மாருக்கு பூரா சீர் வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த இதை நம்ம பார்க்குறோம். அது எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்துல வச்சுருந்தாங்க. அதை நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதை ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு. அடுத்து வந்து இப்போ சீரெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாங்க. அதுக்கு வெடி எந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் ரொம்ப பக்கத்தில் தான் ஒரு இடத்துல இருந்து வச்சு கொண்டு போகிறாங்க. ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருந்துன்னா அவங்க வைக்கிற வெடிக்கு கரெக்டாக இருக்கும். அவனா ரொம்ப பக்கத்தில் இருந்து போகிறதுனால வெடி பாக்ஸே வந்து நாலு அஞ்சு பாக்ஸ் என்னமோ வாங்கியிருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வச்சா தானே நல்லாயிருக்கும். அதுக்காக எப்படி என்னென்னு பிளான் பண்ணாங்க பசங்க, ஆம்பளை ஆளுகெல்லாம். பண்ணிவிட்டு ஒரு வழியாக வெடியை போட்டு லேடிஸ் எல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க சீரை. அதில் மஞ்சள் கலர் சுடிதார் போட்டு போகிறதா ரேவதியோட தங்கச்சி. அப்புறம் எல்லாம் அவங்கவுங்க சொந்தக்காரங்க, எனக்கு அவ்வளோவா தெரியாது. அவங்க அம்மா, அவங்க அப்பா, ரேவதி தங்கச்சி தான் எனக்கு தெரியும். இவங்கெல்லாம் வந்து ரேவதியோட சொந்தக்காரங்க. ரேவதி வந்து யாருக்குனாலும் நல்லா செய்யும். அதனால் கூட்டமும் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் இருந்துச்சு.
என்னைய கம்பல்சரியாக சாப்பிட சொல்லிச்சு.
கேட்கணும்ல.
நான் வந்து எப்பயுமே சடங்கு வீட்டில் சாப்பிட மாட்டேன்.
வாங்க வாங்க, சேர்ந்தாப்புல வாங்க, அப்பதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஒரு மூணு வீடு சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் சாப்பிட்றதில்ல. அது போக இப்போ வந்து எனக்கு எங்கள் குலதெய்வம் வந்து, அதனாலையும் நான் வந்து இப்போ முதல் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே இருக்கோம். மூணு வீடு மட்டும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அது ரேவதிக்கே தெரியும். அதனால் என்ன பண்ணேன், சரிப்பா விடு, நான் இன்னொரு நாளைக்கு வந்து நம்ம வீடு தானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது மனசில்லாமல் சரிக்கா அப்படின்ட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு வழியாக சீரெல்லாம் கொண்டு வந்தாச்சு. அதான் ரேவதி, பக்கத்தில் இருக்கிறது ரேவதி வீட்டுக்காரரு. அந்த பூ வைக்கிறதுல அதான் ரேவதியோட அப்பா, அது தங்கச்சி. இவங்கள வந்து மாலை போடணுமா, மாலை போடுவாங்க போல். அதுக்கு பதில் பூ எடுத்து வைக்கிறாங்க. நாங்கள்லாம் வந்து ஆராத்தி தான் எடுப்போம். மாமாமார்களுக்கு ஆராத்தி எடுத்து எத்தனை மாமா இருக்காங்களோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு தொட்டு வைப்பாங்க. ஆரத்தி எடுத்து தொட்டு ஆரத்தி தொட்டு வைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மாலை போடணுமா, அதனால் அங்கே இருக்கிறவங்க அந்த பூ எடுத்து வைப்பா அப்படின்னாங்க தாய் மாமனுக்கு. ரேவதி கூட பிறந்தது வந்து ரேவதி, ரேவதி தங்கச்சி, ரெண்டு பொண்ணுங்க. அது வந்து மாலையெல்லாம் போட்டது அவங்க அண்ணன் மாமன் முறைக்கு ஒரு பையன்தான் போட்டான். கூட்டத்தில் எனக்கு ரேவதியை வந்து ரொம்ப பிஸி அன்னைக்கு. ரேவதிட்ட எல்லாம் எந்த விவரமும் கேட்க முடியலை. அதுக்கப்புறமா நம்ம கேட்டுக்குருவோம்னு சொல்லிட்டு பாவம் அதுவே ஒரு ஆளாக கிடந்து அல்லாடுது. எங்கிட்டு பார்த்தாலும் ரேவதி ரேவதி ரேவதின்னு கத்துறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் நான் வந்து அந்த தம்பி யாருன்னு விசாரிக்கலை.
இங்க போய் நிக்கிறீங்க.
அதுக்கப்புறமா ஆரத்தி எடுத்து எல்லாரையும் அழைச்சி சந்தோஷமாக கூப்பிட்டாச்சு. பாருங்க, இந்த பிள்ளை தான் ஏஜ் அட்டன் பண்ணது. அதுக்கு எண்ணெயை வச்சு சீயக்காயை வச்சு அதை ஒரு பாடு படுத்தி, அதான் அந்த பையன்தான் மாமா. மாமா முறைக்கு அந்த மாலை போடுது. அந்த பையன் யார் என்னன்னு இனிமேல் தான் நான் விசாரிக்கணும். காலில் உளுந்து கும்பிடு அப்படின்னாங்க எல்லோரும். உளுந்து கும்பிட்டுச்சு. அந்த மாலையை வந்து கட்டுங்க கட்டுங்க நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க தாத்தா தான் பக்கத்தில் நிற்கிறவர். அவர் என்ன பண்ணிட்டார், மொத்தமாக மாலையை அவுத்து விட்டார். அது முடிச்சு அவுக்காமல் அப்படியே முடிச்சு போடுவாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். அதனால் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் என்ன பண்ணிட்டார், மாலையை கழட்டிட்டார். அதுக்கப்புறமா திருப்பி தனியாக எடுத்து முடிச்சு போட்டு ஏற்றி விட்டாங்க. ஏன்னா ஃபோட்டோக்கெலாம் வந்து இந்த மாதிரி நார்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அப்படியே ஏற்றி விடுங்க ஏற்றி விடுங்கன்னு சொன்னேன். அவர் வந்து கழட்டியே விட்டுட்டார். அவங்க தாத்தா. அவருக்கும் வந்து ரேவதி தான் மூத்த பொண்ணு. ரேவதியோட பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிச்சா பேத்தி அவருக்கு. அவருக்கும் இது மொதல் விசேஷன்றதுனால அவருக்கும் தெரியல பாவத்தை, ஒன்றும் புரியலை அவருக்கேவும். அப்படியே படபடன்னு விசேஷங்களை முடித்தாங்க.
பாவம் ரேவதி மக தான் பாடா படுத்திட்டாங்க, இப்படி இரு அப்படி இருன்னு. இந்த அந்த அக்கா தான் அப்புறமேட்டுக்கு அந்த அவருங்க மாலையை கழட்டியே விட்டார். அவர் முடிச்சோடு எடுத்து வைக்க சொன்னேன், அவர் கழட்டியே விட்டார். அதுக்கப்புறம் அந்த அக்கா தான் மாலையை நல்லா கட்டி விட்டாங்க. அந்த பிள்ளைங்க வந்து சும்மாவே பயந்து போயிருக்கும். தனியாக அதுகளாக வீட்டில் இருக்க போக வர இருக்குங்க. ஒரு குடும்பம்னா நாலு பேர் தானே இருப்போம். அதை விட அதிர்ஷ்டசாலிக வீட்டில் தான் பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருப்பாங்க. என் ஃபேமிலி ரேவதி எல்லாமே நாங்கள் அவங்கவுங்க நாலு பேர் இருக்கிறத விட திடீர்னு கூட்டத்தை பார்த்தோன்னே அந்த பிள்ளைகளுக்கு பயம் வந்துடும். அதுலேயே அந்த பிள்ளை முகமே சோர்ந்து போயிருந்துச்சு. அப்புறம் தான் என்ன பண்ணோம், நான் சொன்னேன் பயப்படாதப்பா தைரியமாக இரு அப்படி இப்படின்னு சொல்லி அதை ஒன்றொன்னா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது வரையும் அது முகமே வந்து பயந்து போய் நிற்கிது, என்னடா என்னமோ பண்ணுறாங்க நம்மளை அப்படின்ட்டு, என்னென்னமோ செய்ய சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாரும் சுற்றி நின்று ஒன்றொன்னா பண்ணுறாங்கன்னு அது முழிக்குது கிடந்து. ஒரு வழியாக கலகலகலன்னு சூப்பராக இருந்துச்சு விசேஷமே, ஜம்முன்னு எல்லா மக்களும் கூடி நல்லபடியாக அந்த பிள்ளைக்கு. இது வந்து மதுரையில் பக்கம்லாம் வந்து சீக்காளிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட இதுவும் நெருங்காது, அதுக்காக தான் அந்த சீக்காளிக்கிறது. அந்த சடங்கு டயத்தில் இதெல்லாம் வந்து நம்ம கழிச்சிடணும். எல்லாத்தையுமே கழிச்சிருவாங்க, டிஷ்டி கழிக்கிற மாதிரியும் கூட எல்லாமே கழிச்சிட்டா அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்களுக்கு ஒன்றும் கிடையாது, அதுக்கு வெளியில் போகலாம் வரலாம். இந்த காரியம் நம்ம செய்யலை அப்படின்னா அதுகளுக்கு ரொம்ப சிரமம். அதனால தான் வந்து ஏழாம் நாள் பதினோராம் நாள் ஒத்தப்படையாக அப்படியே செஞ்சுருவாங்க எல்லாருமே. இது கண்டிப்பாக செய்யணும். அதுக்கு சாப்பிட்ற சாப்பாடு, அதுக்கப்புறம் படியில் நெல் வச்சு செனிக்களி வச்சு அதில் ஒரு வெத்தலையை குத்தி வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விளக்கு வைப்பாங்க, காமாட்சி விளக்கு. அதை மாதிரி வச்சு தலையில் வைப்பாங்க, இடுப்பில் வைப்பாங்க, கீழே கால் மூணு தடவை முன்னும் பின்னும் மாற்றிக்கிடுவாங்க. அது செய்கிறது வந்து அத்தைமார்க தான் செய்வாங்க. இங்கிட்ட ஒருத்தர் செஞ்சுட்டு கொடுத்துருவாங்க, முன்பக்கம் பின்பக்கம் செய்வாங்க. அந்த இது வந்து இது வந்து மதுரை பக்கம் இந்த மாதிரி தான் செய்வோம்.
சிறுகணிக்கு கூட வச்சு தட்டி தட்டி விடுங்க.
அதான் செய்கிறாங்க அந்த பிள்ளைக்கு.
சிறுகணிக்கு கூட கொடுங்க, கொடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க.
பார்த்து பார்த்து.
அது ஒரே இது. ஆனால் இது எனக்கு புதுசாக இருந்துச்சு. கையை வந்து நீட்டி நாங்களாம் செஞ்சது கிடையாது எங்கள் பிள்ளைகளுக்கு.
அடிங்க, ஆளாளுக்கு சேர்த்து அடிங்க. இன்னைக்கு எல்லாரும் அன்னைக்குதான் வாச்சதை அடிங்க எல்லாரும்.
ஆனால் ரேவதி மகளுக்கு கையை
அத்தமாருங்கம்மா
ஏய் நீ குலுக்கி விட்டுரு, எல்லா பிஸ்கெட்டையும் அடிக்க விடாத.
வேறு நீட்ட வச்சிட்டாங்க. அது வேறு பாவத்தை கையை நீட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு
நாங்களாம் பிள்ளைகளை அப்படிதான் சொல்லி கொடுப்போம்.
குலுக்கி விடவா?
இருந்துச்சு.
அவங்க அடிக்க வேணா குலுக்கி விட்டுருங்க.
அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பிஸ்கட் வைக்கிறாங்க. அது எல்லா இடத்துலையும் பிஸ்கட் வச்சு அடிக்கிறது
பயப்படாம இரு.
அவ்வளவுதான், குளிக்க விட்டுரு, குளிக்க விட்டுரு,
தாண்டி
குலுக்கி விட்டுரு டக்குன்னு.
குளிக்க விட்டுரு.
அது என்ன பண்ணோம், அந்த பிள்ளைக்கு அவ்வளோ
டக்குன்னு குளுக்குள்ள
ஆ,
தெரியாதுல்ல.
சுறுசுறுப்பா இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இல்லை, எல்லா
சுறுசுறுப்பா இருக்கணும்.
நீ அடிங்க.
பிள்ளைகளுக்குமே இது முதல் அனுபவம்.
வேப்பலை வச்சு ரெண்டு அடி அடியை போட்டுட்டு போய் சேலையை கட்ட சொல்லு.
அந்த பிள்ளைக்கு ஒன்றும் புரியலை.
அடியை போட்டுட்டான்.
என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, பிஸ்கட் அடித்து முடிச்சுட்டு அடுத்து
அது சும்மாவே பயந்து வைக்கிட்டான்.
போடுங்க.
வேப்பிலையை வச்சு அடி
அதானே,
பின்னாடி பின்னாடி அடிங்க.
அடின்னு அடிச்சு
அவ்வளோதான். சூப்பர்.
அவ்வளவுதான், சரி சரி, போதும்பா.
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய போக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே மாடியில் தான் வச்சுருந்தாங்க. ரேவதி வீடு வந்து கீழே, மேலே மொட்டை மாடி இருக்குது. அங்கே போய் மொட்டை மாடியில் தான் எல்லா சீரையும் இறக்கி இறக்கி வச்சாங்க. இறக்கி வச்சுட்டு, ஆனால் வீட்டில் அந்த பிள்ளை எதுவுமே செய்யலை, எல்லாமே ஹோட்டல் தான். ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பாடு. கீழே எல்லாம் குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி மேக்கப் பண்ணி மேலே கொண்டு வருவாங்க. அதுக்காக சீரை வந்து ஒரே இதாக மேலே இறக்கிட்டாங்க. நான் அந்த சீரை ஃபுல்லாகவே கவர் பண்ணேன். அங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுத்தேன். பரவாயில்ல, ரேவதிக்கு சூப்பராக பண்ணிட்டாங்க ரேவதி பொண்ணுக்கு. இந்த குட்டீஸுக தான் ரெண்டும் அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிட்டு கிடந்துச்சுங்க. அந்த ரோஸ் கலரும் பச்சை கலரும் அதுக்கு தான் அங்கிட்ட அங்கிட்டு அந்த வர்றாங்கல்ல, அவங்க தான் ரேவதி அம்மா. அந்த பச்சை கலர் சேலை அவங்க தான் ரேவதியோட அம்மா. எல்லாரையும் காமிச்சிட்டேன் நான் ஓரளவுக்கு.
பேர் என்ன பாப்பா?
மௌனிகா.
மௌனிகா. உங்க பேரு
என் பேர் நவீனா.
என்ன பேரு?
நவீனா.
நவனி.
நவீனா.
ரெண்டு பேரும் ஒட்டி நில்லுங்க.
Pon Tamil
ஒட்டி நில்லுங்க. ஆ, பொன் தமிழ் ஸ்டோரிஸ்.
சடையை தூக்கி பின்னாடி போடு.
ஏய் நவீனா.
ஆ, ஸ்டோரிஸ் சொல்லுங்களேன். இப்போ சொல்லுங்களேன், ஜனவரி பிப்ரவரியா?
காலை நீட்டு.
இல்லைன்னா அப்படியே ஒரு டான்ஸை போடுங்களேன்.
பாவாடையெல்லாம் தொடக்கூடாது.
ஆ, எடுத்து ஆ தள்ளி போங்க பின்னாடி.
ஜனவரி, February, March, April, May, June, July, August, September, September, November,
pon Tamil
December.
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 அடிக்க முடியும்.
வேற பாட்டு பாடுங்க. வேற பாட்டு என்ன தெரியும்?
ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுங்கடி, டான்ஸ் ஆடுங்க.
ஆ, டான்ஸ் ஆடுங்க. கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ, கொஞ்சம் பின்னாடி போ.
பின்னாடி போய் ஆடுங்கடி, டான்ஸ் ஆடுங்க.
ஆ, டான்ஸ் ஆடுங்களா ரெண்டு பேரும்? ஏதாச்சும் ஆடுங்க தெரிஞ்சத.
ஆடு.
என்னாலே
ஆட மாட்டீங்களா?
இந்த ப்ளூ கலர் ஃப்ராக் போட்டிருக்கு பாருங்க, அந்த பிள்ளை தான் ரேவதியோட ரெண்டாவது பொண்ணு. அது ரொம்ப குட்டி, மூணாம் கிளாஸோ நாலாம் கிளாஸோ தான் படிக்குது. பெரிய பொண்ணு வந்து செவன்த்து படிக்கிறா. ஆனால் ஆள் ரொம்ப சத்து பிடிக்காமல் இருப்பாள். அதனால தான் ரொம்ப சின்ன பிள்ளையா தெரியுது. ஏழு படிக்குது. ரெண்டுமே சாப்பிடாதுங்க. ஒரே போராட்டம் தான் ரேவதிக்கு. அதோட எல்லாத்தையும் பார்த்துட்டு அது வேலைக்கு ஓடணும். வேலைக்கு ஓடி எல்லாம் பார்க்கணும் அந்த பிள்ளை தான்.
ஆனால் நல்ல பாசக்கார பிள்ளை ரேவதி. எல்லாரையும் அரவணைச்சி எல்லாத்தையும் நல்லா பார்க்கும், எல்லாத்துக்கும் ஓடி ஓடி செய்யும். கஷ்டப்பட்டாலும் நல்ல செய்முறைகளை வந்து கரெக்டாக செஞ்சிடும் அந்த பிள்ளை. யாருக்கும் செய்யாமல் விடாது, யாரையும் வேணான்னு சொல்லாது, எல்லாரையும் நல்லா அரவணைச்சி கொண்டு போகும். நல்ல பிள்ளை அது, நல்ல குணம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரேவதி வந்து எங்கள் வீட்டுக்காரோட அத்தை குடியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு ரேவதி இருந்துச்சு. அவங்க அத்தை, எங்கள் வீட்டுக்காரோட அத்தை வீட்டுக்கு போவேன் வருவேன்னா அப்படியே தான் பழக்கம் ரேவதி. ஆனால் நல்ல பிள்ளை உண்மையிலேயே. அது குடும்பத்தை விழுந்தளவு கொண்டு வருதுன்னா அதோட திறமையினால தான் கஷ்டப்பட்டு கொண்டு வருது. பிள்ளைங்க தான் அதோட கஷ்டத்தை நீக்கணும். அப்புறம் எல்லா மக்களையும் கூப்பிட்டு விபூதி குங்குமம் சந்தனம் எல்லோரும் வைங்கப்பான்னு சொல்லி எல்லோரையும் வைக்க சொல்லியாச்சு. கடைசியாக நான் வரும்போது நானும் அந்த பாப்பாவும், அந்த பிள்ளை பேரே சொல்லவே இல்லையே, புவனேஸ்வரி, அது பேர் புவனேஸ்வரி. அதுவும் நானும் ஒரு ரெண்டு ஸ்டில்லை போட்டோம். அது யாருன்னா கேமராக்கார்ட்டையே கொடுத்தேன், செல்லை கொடுத்து எடுக்க சொன்னேன், எடுத்துட்டாப்புல. அப்படியே ரெண்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் அப்படியே ரேவதிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன்ப்பா. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்பீங்க மக்களை. நான் வந்து ரேவதிக்கு மொய் தான் செஞ்சேன். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரான்னு கேட்டேன். இல்லைக்கா நிறைய பேர் ட்ரெஸ்ஸு தான்க்கா எடுத்துகிட்டு வராங்கன்னுச்சு. சரி, நம்ம ஒரு அமௌண்ட்டு நம்ம முடிஞ்ச அளவு செஞ்சால் அந்த பிள்ளைக்கு உதவியாக இருக்கும், நம்மளும் இதுக்கு ட்ரெஸ் எடுப்பானேன்னு சொல்லிட்டு அது சொல்லவும் நானும் ட்ரெஸ் எடுக்கலை, மொய் எழுதிட்டு வந்துட்டேன். உங்கள் வீட்லேயும் சொந்த பந்தங்களில் எப்படி செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க பூப்புனித நீராட்டு விழாவுக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.